ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். விஜய் வந்து டான்ஸ் கிளாஸில் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அங்கே ரெண்டு லவ் ஜோடி வந்து அவங்க வேலையை அவங்க வந்து கரெக்டாக பார்த்துட்ருக்காங்க. பார்வதி மட்டும் இவங்க பார்வையே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் மேலே கொஞ்சம் டவுட் படுறாங்க. மீனா பார்த்தோன்னே பார்வதி சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டா, மீனா இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பசங்களாம் நீங்களாம் போய் சாப்பிட்டு வாங்க அப்படின்னு விஜய் அமுச்சு வச்சிடுறாங்க. ஏன்டி லேட் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மீனா திட்டுறாங்க. இல்லாத பூ கொடுக்க போயிருந்தா தான் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பாடு கொடுத்துட்டு கிளம்புறேங்கிறாங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. தட்டில் பிரியாணி எடுத்துகிட்டு வந்து வைக்கவும், என்னடி பிரியாணி எடுத்துகிட்டு வந்திருக்க, பிரியாணியை செஞ்சேன்னு விஜயா கேட்குறாங்க. இது கடை பிரியாணி மாதிரிலாம் இருக்குன்னு பார்வதி சொல்லவும், ஆமாம் அத்தை இன்றைக்கி சமைக்க லேட் ஆகிடுச்சு, அதனால தான் கடையில் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி வந்துட்டு நல்ல வேளை நான் இன்றைக்கி பிரியாணி சாப்பிட்ணுன்னு நினச்சேன், கரெக்டாக மீனா வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லவும் விஜயா வந்து சாப்பிட்டுடுறாங்க. மீனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து முத்து வந்து வண்டியில் போயிட்டுருக்காரு. அப்போ டிராஃபிக் போலீஸ் வந்து நிறுத்தி பேப்பர்லாம் கேட்குறாங்க. அந்த வழியாக சத்யா வந்து அங்கே மாட்டுறாரு. பார்த்தா அவங்க வண்டியில் வந்து பீர் பாட்டிலாம் வாங்கிட்டு போகிறாரு. ஏன்டா அதெல்லாம் வாங்கிட்டு போகிற அப்படின்னு கேட்கவும், வாங்கிட்டு போகலாம் சார், குடிச்சிட்டு தானே போகக்கூடாது, வேணான்னு செக் பண்ணிக்கோங்கன்னு திமிரா பேசுகிறான். முத்து அந்த டைம் வந்து அவங்க பேப்பரை காட்டுறாங்க. அவங்க முத்துக்கிட்ட வந்து அந்த போலீஸ்கார் பார்த்தீங்களா சார், படிக்கிறப்ப எவ்வளோ திமிரா பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சார் உங்களுக்கு நாய் சொல்ல ஆளே கிடைக்கலையா, நான்லாம் மாதம் ஒரு தடவை குடிப்பேன், அவரெல்லாம் தினம் குடிக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் சத்யா வந்து முத்து வம்பு இழுக்கிறாங்க. சத்யாவை செக் பண்ணிவிட்டு அந்த போலீஸ்காரை அனுப்பிட்டு, பார்த்தீங்களா சார் எவ்வளோ திமிரா பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் பண்ணுறது வயசு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பேப்பர்லாம் காமிச்சிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்து விஜயா வந்து நெஞ்சு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ரோஹிணி சீரகத்தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் பிரியாணி சாப்பிட்டா அதான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லவும், ஏன் இன்றைக்கி தான் மீனா எல்லாம் நல்லா சமைச்சிருந்தாலே வீட்டு சாப்பாடு தான் எடுத்துகிட்டு வந்தா, அதோட நீ ஏன் பிரியாணி சாப்பிட்டேன்னு சொல்லவும், ஏன்டி அப்புறம் ஏன்டி எனக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட வந்து விஜயா சண்டை போடுறாங்க. இரு அவளை கேட்போம், அப்போ தானே என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து என்ன மீனா என்ன பிரச்சனைன்னு கேட்கும். இந்த மாதிரி வழியில் ரெண்டு பேரும் வந்து பசியோடு இருந்தாங்க, எனக்கு கஷ்டமாக இருந்தால் அந்த சாப்பாடை அவங்களுக்கு கொடுத்துட்டு அத்தையை கடையில் வாங்கிட்டு போனேன்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கு என் வீட்டு சாப்பாடு தான் தூக்கிட்டு போய் கொடுப்பியா அப்படின்னு விஜயா கேட்கவும், அண்ணாமலை சேர்ந்துட்டு அவங்களும் தானே சம்பாதிக்கிறாங்க, வீட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் உரிமை இல்லையா, அவள் பண்ணது புண்ணிய காரியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. முத்து இருந்துட்டு நீ பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு சுற்றிலாம் போடுறாரு. சீரியலில் வந்து தேவையில்லாத சீன்ஸ்லாம் வந்து இப்போ அதிகமாக வருது, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். அடுத்த சீனில் மனோஜ் வந்து படுத்துட்டு அவருக்கு வந்து லெட்டரை பற்றி யோசிச்சுட்ருக்காரு. உடனே பொண்டாட்டி எழுப்புனா சண்டைக்கு வந்துடுவா சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி மாடிக்கு வர வைக்கிறாரு. என்னடான்னு கேட்க வந்து லெட்டர் எடுத்து கா பார்த்த உடனே விஜய் ஷாக் ஆகிடுறாங்க. என்னது ஹார்ட் அட்டாக் வருமா அப்படின்ட்டு, என்னது ஃபஸ்ட் பாலே அவுட்டா அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியாம்மா நீ அதிர்ச்சி ஆகிட்ட, என்ன போய் தற்கொலை பண்ணிக்க பண்ணி எழுதியிருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்டா நானும் தான் செத்துருவோம் போட்டிருக்கேன், அதை நினச்ச உனக்கு பயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மனோஜை கேட்குறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நல்லா நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.